மனதோடுதான் நான் பாடுவேன் மனதோடுதான் நான் பேசுவேன் விளியோடுதான் விளையாடுவேன் கண் கண்மூடுவேன் காதோடுதான் நான் பாடுவேன் மனதோடுதான் நான் பேசுவேன் கண்மூடுவேன் காதோடுதான் நான் பாடுவேன் வளர்ந்தாலும் நான் இன்னும் சிறு பிள்ளைதான் நான் அறிந்தாலும் அது கூட நீ சொல்லித்தான் வளர்ந்தாலும் நான் இன்னும் சிறு பிள்ளைதான் நான் அறிந்தால் குளவிலக்காக நான் வாழ காட்டவா காதோடுதான் நான் பாடுவேன் மனதோடுதான் நான் பேசுவேன் விளியோடுதான் விளையாடுவேன் உன்மடி மீதுதான் கண்மூடுவேன் காதோடுதான் படும் பாட்டை ஒரு பிள்ளை ரசிக்கின்றது பாலூட்ட ஒரு பிள்ளை அழைக்கின்றது நான் படும் பாட்டை ஒரு பிள்ளை ரசிக்கின்றது எனக்காக இரு நெஞ்சம் தொடிக்கின்றது எனக்காக இரு நெஞ்சம் தொடிக்கின்றது இதில் யார் கேட்டு என் பாட்டை முடிக்கின்றது காதோடுதான் நான் பாடுவேன் மனதோடுதான் நான் பேசுவேன் விளியோடுதான் விளையாடுவேன் உன் மடிமீதுதான் மீதுதான் மூடுவேன்